திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது முதல் பத்தில் பத்தாம் திருவாய்மொழியை பார்ப்போம். தனது திவ்ய ஆயுதங்களோடு திருமா நீள்கழல் ஏழுலகும் தொழ ஒரு மாணிக்குரலாகி நிமர்ந்த அக்கருமாணிக்கம் என் கண்ணுளதாகுமே. கண்ணுள்ளே நிற்கும் எண்ணிலும் வரும் என் இனி வேண்டுவம் மண்ணும் நீரும் எரியும் நல்வாயுவும் விண்ணுமாய் விரியும் எம்பிரானையே. எம்பிரானை எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை தண்தாமரைக் கண்ணனை கொடி போன்ற இடையை உடைய திருமகள் வாழ்வும் மார்பனை எம்பிரானை தொழாய் மட நெஞ்சமே. நல்லை நல்லை நெஞ்சமே, உன்னை பெற்றதால் எம்மால் எதுவும் செய்ய இயலும், இனி என்ன குறைவினம்? மைந்தனை மலராள் மணவாளனை துஞ்சும்போது விடாது தொடர்கண்டாய். நாம் நினைக்காமலே பல காரியங்கள் நிகழ்கின்றன. உலகு ஏழும் உண்டானை உலகு ஏழும் ஓர் மூவடியால் கொண்டானை கண்டு கொண்டனை நீயுமே. நீயும் நானும் இவ்வாறு இருக்க தாயும் தந்தையுமாய் இவ்வுலகினில் வாயும் ஈசன் மணிவண்ணன் எந்தை மற்றோர் நோயும் சாரக்கொடான் நெஞ்சமே சொன்னேன். எந்தை எம்பெருமான் என்ன வானவர் சிந்தையுள் வைத்துச் சொல்லும் செல்வனை பாவியேன் எந்தையே என்றும் எம்பெருமான் என்றும் சிந்தையுள் வைப்பன் சொல்லுவன். ஸ்ரீமன்னாரணன் என்ற சொல் கேட்டதும் கண்பனி மல்கும் தேடுவேன் அவனை என்ன அதிசயம். அல்லும் நண்பகலும் இடைவீடு இன்றி நம்பி என்னை நல்கி முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து என்னை விடான். தென் குறுங்குடி நின்ற நம்பியை அச்செம்பொன்னே திகழும் திருமூர்த்தியை உம்பர் வானவர் ஆதியஞ்சோதியை எம்பிரானை என்ன காரணம் சொல்லி மறப்பனோ?
மறத்தல், ஞாபகத்தில் இருத்தல் என்ற இவற்றை நான் ஒன்றும் உணர்ந்திலை மறந்து விடுவேனோ என்று செந்தாமரைக் கண்ணொடு மறப்பற என் உள்ளே மன்னினான் தன்னை மறப்பனோ? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.